ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ஜாதகப்படி லாட்டரி அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா அப்படிங்கிறத இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவில் நான் வந்து சில விஷயங்கள் லாட்ரி சீட்டை பற்றின சில சீக்ரெட்டான விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். அதனால் பதிவை முழுசாக கேளுங்க. உங்களுக்கு லாட்ரி வாங்குகிற லாட்ரி ஆர்வலர்களுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா லாட்ரி சீட்டு வாங்குறவங்களுக்கு ஆர்வங்கிறது வந்து நிறைய இருக்கலாம். ஆனால் அந்த ஜாதகத்தில் லாட்டரி உழுகிறதுக்கான அதிர்ஷ்டம் இருந்தால் தான் அவங்களுக்கு தான் உழுக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற மாதிரி கிரக நிலைகள் இருந்தால் கூட அவங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுப்பினைன்னு சில விஷயங்கள் இருக்குது. அந்த அளவுக்கு தான் பரிசு தொகை வந்து உழுகும். ஓரளவுக்கு பரிசு தொகை உழுகும். பெரிய ஜாக்பாட்லாம் அடிக்கணும்னா அதுக்கு ஜாதகத்துக்கு வலு இருக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் உள்ள கர்ணநாதன், யோகர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இயக்க தெரியணும், ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஜாதகப்படி லாட்ரி சீட்டுக்கான யோகம் இருந்தும் லாட்ரி சீட்டில் பெரிய ஜாக்பாட் பரிசெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஜாக்பாட்டு பரிசுகள்லாம் வெளிநாட்டிலலாம் கிடைக்குதே. இப்போ சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா இந்த மாதிரி வெளிநாட்டில், லண்டன்லலாம், இப்போ துபாயிலலாம் பெரிய பெரிய அளவுக்கு மில்லியன் கணக்கில் நடத்திட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படி ஜாதகம் பார்த்தா வாங்குறாங்க, எப்படியோ வாங்குறாங்க, அவங்களுக்கு உழுகுதில்ல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அதில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் பணத்தை இழந்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ ஜாதகப்படி பார்க்கும்போது ஓரளவு தெரிஞ்சுக்கலாம் லாட்ரி அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. தெரிஞ்சதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதத்தில் குறைவான ஒரு தொகைக்கு லாட்ரி சீட்டு வாங்கி அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு சோதித்து பார்த்துக்கலாம். பொதுவாக லாட்ரி சீட்டுங்கிறதே ஒரு ஒரு ஹேபி தான், அது பொழுதுபோக்கான ஒரு விளையாட்டு தான் அது. அதை வந்து லாட்ரி சீட்டை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரையும் எடுத்துக்க வேண்டியது இல்லை. ஆனால் லாட்ரி அதிர்ஷ்டம் மாதிரி பல அதிர்ஷ்டங்கள் ஜாதகத்தில் இருக்குது. இப்போ இந்த பதிவில் வந்து லாட்ரி அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, இப்போ இருக்குன்னா அது எந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு இருக்கும், அந்த தொடர்புகள் இருந்தால், நான் சொல்கிற மாதிரி தொடர்புகள் இருந்தாலே அவங்களுக்கு ஏற்கனவே லாட்ரி வாங்குறவங்களுக்கு பரிசுகள் கிடைச்சிட்டு தான் இருக்கும், அது கரெக்டாக வரும். அதுபோல் இப்போ இந்த இந்த பதிவில் நான் சில விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ லாட்டரி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே லாட்ரி அப்படிங்கிறது வந்து புதன் க புதன்கிற கிரகம் தான். புதன் தான் வந்து ஒரு லாட்ரி சீட்டு இருக்குல்ல, அது வந்து ஒரு டாக்குமெண்ட் மாதிரி. ஒரு நம்பர் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு இந்த நம்பர் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற உறுதி கொடுக்குறாங்க. இப்போ ஒரு டாக்குமெண்ட்டுக்குள்ள நம்மளுக்கு இது நம்மளது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதி கொடுக்கறது தான் அந்த புதன்கிற பேப்பர், அதாவது லாட்டரி சீட்டு. லாட்ரி சீட்டுங்கிறது புதனோட ஆதிக்கத்தில் தான் இருக்கும். அந்த நம்பரு பரிசு கொடுக்கல உங்களுக்கு ஒழுங்கா பரிசு கொடுக்க போகிறாங்க, அதுக்கு தான் லாட்ரி சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிற அந்த கிரகம் வந்து ஜாதகத்தில் நான் சொல்கிறேன் அமைப்பில் இருந்ததுன்னா உங்களுக்கு லாட்ரி சீட்டு கிடைக்கும். இதுக்கு அடுத்து அந்த புதன்கிற கிரகம் லாட்ரி சீட்டு நீங்கள் வாங்கிடுறீங்க, அது ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் இருக்கணும். ஏன்னா லாட்ரி சீட்டுங்கிறது எப்பவும் வழக்கமாக கிடைச்சிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் இல்லை. சேல்ரி மாதிரி சம்பளம் மாதிரி கிடைக்கிற ஒரு பணம் கிடையாது. அது திடீர்னு கிடைக்குது. அப்போ திடீர்னு கிடைக்கிற அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அது வந்து செவ்வாயோட வீடாக இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புதனோட செவ்வாய் ஏதாவது ஒரு வகையில் வந்து கனெக்ட் ஆகிருக்கணும். கனெக்டுன்னா தொடர்பு. புதனும் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருக்கிறவங்களுக்கு லாட்டரி பரிசு வந்து கிடைக்கும். இந்த புதன் எப்படி தொடர்புல இருக்கணும்னா, புதன்கிறது வந்து காலபுருஷனுக்கு மூணு ஆறு அப்படிங்கிற இடத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன்கிறதான் வந்து டாக்குமெண்ட்டு சொல்கிறோம். இதே போல் இந்த போட்டி பந்தயம் இப்படிலாம் எடுத்துக்கிறதுனா அது ஆறாம் இடமா எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு இடத்துக்குமே புதன் தான் வருவார். அந்த புதன் வந்து அவருக்கு ஆறா எட்டா வரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தை உருவாக்கக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாயோட தொடர்பு கொள்ளும்போது ஒருத்தருக்கு திடீர் யோகம் அதிர்ஷ்டங்கள் அடிக்குது. இது எப்படி கனெக்டாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ புதனும் செவ்வாயும் ஒரே கட்டத்தில் இருக்கலாம். உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் புதன் செவ்வாய் ஒரே கட்டத்தில் இருக்கலாம். இல்லை புதன் இருக்கிற இடத்துல இருந்து ஏழாவது கட்டத்தில் செவ்வாய் இருக்கலாம். செவ்வாய்க்கு புதன் ஏழில் இருக்கலாம். இந்த மாதிரிங்க. இப்போ இப்போ புதன் செவ்வாய் இந்த மாதிரி ஒரே கட்டத்தில் இருக்கிறது, எதிர் எதிரில் இருக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி தொடர்பு இருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ புதனுக்கு வந்து ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை தான் இருக்கு. ஆனால் செவ்வாய்க்கு வந்து மூணு பார்வை இருக்கு. இப்போ செவ்வாய் வந்து தனது நாலாவது பார்வையாக புதனை பார்க்கலாம். ஏன்னா புதனுக்கு வந்து புதன் இருக்கிற இடத்துக்கு வந்து செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக பார்த்ததுன்னா அப்போ அதுவும் ஒரு தொடர்பாயிரும். இதுக்கடுத்து செவ்வாய் ஏழாம் பார்வைக்கு சொல்லியாச்சு. அதனால எட்டாம் பார்வை செவ்வாய் வந்து எட்டாம் பார்வை, செவ்வாய் தான் இருக்கிற இடத்துல இருந்து எட்டாம் பார்வையாக புதனை பார்த்தாருன்னா அப்போ அதுவும் ஒரு தொடர்பாயிரும். இப்போ புதன் வந்து சேர்ந்து இருக்கிறது. அப்போ புதனுக்கு பார்த்தீங்கன்னா பார்வையில் இருக்கிறது. புதன் பார்வையும் செவ்வாய் பார்வையும் ஏழுக்கு ஏழு சமசப்தமாக இருக்கிறது. இதுக்கடுத்து செவ்வாயோட பார்வை வந்து நாலு ஏழு எட்டு இந்த மாதிரி பார்வையிலையும் புதன் இருக்கிறது. இப்போ இந்த மாதிரி புதன் இந்த மாதிரி இருக்கிறது. அப்புறம் புதன் வீட்டில் செவ்வாய் இருக்கிறது, செவ்வாய் வீட்டில் புதன் இருக்கிறது. பரிவர்த்தனை, அது செவ்வாய் புதன் பரிவர்த்தனை இப்படி இருக்கிறது. இந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கும் லாட்ரி யோகம் உண்டு. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரத்தில் புதன் இருக்கிறது. செவ்வாயோட நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள்ல புதன் இருக்கிறது. இதே போல புதனோட நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்கிறது. புதனோட நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திர இந்த புதனோட நட்சத்திரத்துல செவ்வாய் இருக்கிறது. இந்த மாதிரி காம்பினேஷன்ல இருந்தாலும் புதன் செவ்வாய் தொடர்பு இருக்கும். இது இல்லாம புதனுக்கும் செவ்வாய்க்கும் அதிக இப்ப புதனோட நட்சத்திரத்துல கிரகம் இருக்கிற ஒரு ஜாதகத்துல வந்து புதனோட நட்சத்திரத்துல கிரகம் இருக்கிறது. அதே போல செவ்வாயோட நட்சத்திரத்துல ஏதோ ஒரு கிரகம் இருக்கிறது. ஏன்னா ஒரு சில ஜாதகத்துங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா புதனோட நட்சத்திரத்துலையும் கிர கிரகம் இருக்காது, செவ்வாயோட நட்சத்திரத்துலையும் கிரகம் இருக்காது. ஒரு சிலருக்கு புதனோட நட்சத்திரத்துல கிரகம் இருக்கும், ஆனா செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்காது. சில பேருக்கு செவ்வாயோட நட்சத்திரத்துல கிரகம் இருக்கும், புதனோட நட்சத்திரத்துல கிரகம் இருக்காது. இந்த மாதிரியும் பார்க்கணும். இப்ப இந்த மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த லாட்டரி அதிர்ஷ்டம் உண்டு. இப்ப புதன் நட்சத்திரம் சொல்லியிருக்கேன், செவ்வாய் நட்சத்திரம்னு சொல்லியிருக்கேன். இதே போல சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதனோட நட்சத்திரத்துல அதிக கிரகம் இருக்கும், அதே மாதிரி செவ்வாயோட நட்சத்திரத்துல அதிக கிரகங்கள் இருக்கும். இப்படி இருக்கவங்களுக்கும் இந்த லாட்ரி அதிர்ஷ்டம் வந்து அதிகமா இருக்கும். இப்படி புதன் செவ்வாய் தொடர்பு இருக்கிற ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லாட்டரி அதிர்ஷ்டம் இருக்கும். இந்த மாதிரி தொடர்பு இருக்கிறவங்களுக்கு ஜாதகம் வலுவோடு இருந்ததுன்னா தனஸ்தானம், அதே போ அதே போல் பதினோராம் இடம், தனஸ்தானங்கிறதுல ரெண்டாம் இடம், பதினோராம் இடங்கையில் லாபஸ்தானம், இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து வலுவோடு இருந்ததுன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் நம்ம பணபரஸ்தானம் அப்படின்னு சொல்றது ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. இந்த ரெண்டு அஞ்சு எட்டுல உங்களுக்கு வ அந்த இடம் வந்து உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இதுல இந்த எட்டாம் இடம் இருக்கு பார்த்தீங்களா, எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது கொடுக்கறது. லாட்டரி அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் அதிர்ஷ்டம்லாம் அங்கே தான் கிடைக்கும். உயிர் சொத்து இப்படியெல்லாம் கிடைக்கிறது இந்த எட்டாம் இடத்தை தான் சொல்லும். அதனால தான் பணபரஸ்தானத்தில் எட்டாம் இடமே இருக்குது. அந்த இடம் வந்து கொஞ்சம் எட்டாம் இடம் வலுவோடு இருக்குது. எட்டாம் அதிபதி போய் ஒம்போதுல இருந்ததுன்னா பாகிஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்படி ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி அதிர்ஷ்டம் இந்த ஜாதகத்தில் அவங்களுக்கு வந்து வலுவான ஜாதகமாகவும் அமைஞ்சிருச்சுன்னா அந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஜாக்பாட் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் ஒரு சில ஜாதகத்துல கிரக நிலைகள்லாம் அமைஞ்சிருக்கும், ஆனால் ஜாதகம் வலுவிழந்து இருக்கும். ரெண்டாம் இடம் பதினோராம் இடம்லாம் வந்து அவுட் ஆயிருக்கும். லக்னம் சூப்பராக இருக்கும், பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாம் இடம் பதினோராம் இடம்லாம் வலுவிழந்து இருக்கும். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அதிர்ஷ்டம் பணம் வரவே வந்து தடையாக இருக்கும். அப்போ அந்த ஜாதகங்களை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க முடிவு எடுத்துக்கலாம். பொதுவாக ஜாதகத்தில் லாட்டரி அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னா பல கிரக நிலைகள் இருந்தாலும் நான் சொல்கிற இந்த புதன் செவ்வாய் தொடர்பு இருக்கவங்களுக்கு, இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்திலேயே தொடர்பு இருந்து அவங்க லாட்ரி சீட்டு வாங்கிட்டு இருந்தாலே அவங்களுக்கே அந்த அதிர்ஷ்டம் வந்திருக்கும். ஏன்னா புதன் செவ்வாய் தொடர்புங்கிறது லாட்டரி அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி புதன் செவ்வாய் இருக்கிறவங்க லாட்டரி வாங்கினா அவங்களுக்கு பரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். இப்போ எனக்கு வந்து லாட்ரி சீட்டை பற்றின விஷயங்கள்லாம் நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக மில்லியன் கணக்கில் இது இந்த பரிசு தொகை கொடுக்கறதுனால அமெரிக்கா, கனடா, இதில் சிங்கப்பூர், மலேசியா, லண்டன் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தெல்லாம் எனக்கு அதிகமாக கால் பண்ணி கேட்குறாங்க. லாட்ரியை பற்றின நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் வந்து ஜாதகத்தை தான் சொல்லுவேன். ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ஏன்னா கோடிக்கணக்கான மக்கள் வாங்குகிற ஒரு விஷயத்துக்கு அவங்களுக்கும் கொடுப்பினை இருக்கணும். கொடுப்பினை இல்லாதவங்க, சில ஏற்கனவே கஷ்டப்படுறவங்க தொடர்ந்து இந்த மாதிரி லாட்ரி சீட்டுகள் வாங்கி அதுலேயும் லாஸ் ஆகிட்டு ரொம்ப வேதனைப்படுவாங்க. அதுக்காக தான் நான் இந்த பதிவில் கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கேன். புதன் செவ்வாய் எந்த வகையிலையாவது லாட்ரி அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குற அளவுக்கு தொடர்பில் இருந்ததுன்னா ஜாதகத்தில் அவங்க வந்து லாட்ரியை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வாங்கிக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு ஹேபி தான். அதை வந்து ஒரு ரொம்ப சீரியஸான இதாக எடுத்துக்கிட்டு சில பேர் வந்து எனக்கு நிறைய கடன் ஆயிடுச்சு, அந்த கடனை கட்டுறதுக்கு லாட்ரி சீட்டு வாங்குறேங்கிறாங்க. கடன் கட்டுறதுக்கு லாட்ரி சீட்டு விடுமா? அதை யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா லாட்ரிங்கிறது ஒரு ஹேபி, பொழுதுபோக்காக உள்ள ஒரு ஒரு இது. அதில் நம்ம அதிர்ஷ்டத்தை வந்து சோதிச்சு தான் பார்க்க முடியும். அது உளுந்துரும், அதுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு பார்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி புதன் செவ்வாய் தொடர்பு இருக்கவங்களுக்கு லாட்ரி அதிர்ஷ்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். உண்டா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு புதன் செவ்வாயை பார்த்துருங்க ஜாதகங்கள்ல. அப்படி இருந்ததுன்னா நிச்சயம் அவங்களுக்கு வந்து லாட்ரியான லாட்ரி பரிசு கிடைக்கிறதுக்கான தொடர் அந்த அமைப்பு இருக்கும். அதே போல் அது எந்த அளவுக்கு கிடைக்கும், ஜாக்பாட்டாக கிடைக்குமா, சாதாரண பரிசாக கிடைக்குமாங்கிறது அவங்களுடைய ஜாதகத்தோட வலுவை பொறுத்து பொறுத்து தான் அமையும். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.